ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதாமணியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க அன்பர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய வணக்கங்கள். வேகம், விவேகம், எதிலும் எதிர்பார்ப்புகளோடு கூடிய லாபம் பெற்ற விருச்சிகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதத்திற்கான பலாபலன்கள். பொதுவாக ராசிநாதன் நல்ல நல்ல இடத்தில் அமர்ந்திருந்தாலும் அல்லது ஒரு கிரகம் தன் வீட்டை பார்ப்பது சிறப்பு என்ற அம்சத்தில் அமர்ந்திருந்தாலும் சுப கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தாலும் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதன்படி விருச்சிகராசி என்பதே இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சுபமான வாரமாக நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் ராசிநாதனாகிய செவ்வாய் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து குரு பகவானோடு சேர்ந்து அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். அது குருமங்கள யோகத்தை தரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நான்காம் இடத்துல ஆட்சி பெற்ற சனி பகவான் கும்பராசியில் அமர்ந்து பத்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்கிறார். அதுவும் வந்து ஒரு நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். பாக்கியஸ்தானத்தில் ஜீவனாதிபதியாகிய சூரிய பகவானும் அவரோடு சுக்கிர பகவானும் புத பகவானும் அமர்ந்திருக்கிறார்கள். இதெல்லாம் உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை. அதனால் விருச்சிகராசி என்பர்களே, இந்த மாதத்தில் பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. முதல்ல நம்ம பயன்படுத்துகிறதே தான் முக்கியமான விஷயம். அப்போ இதனை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த மாதம் முழுவதுமே பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். பணப்பொருளாதாரத்தில் நிறைய ஏற்றங்களை காண்பீர்கள். கொடுக்கல் வாங்கலில் நிம்மதியான தன்மைகள் நிலவக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன், நோய், வம்பு வழக்குகள் கட்டுக்குள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். அந்த பொருளாதாரத்தின் மூலமாக பல நன்மைகளை அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக வீடு, வண்டி, வாகன யோக சேர்க்கைகளும் லாபத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய விருச்சிகராசி நண்பர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் சுபமான மாதமாக மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. மனம் விரும்பிய நிகழ்ச்சிகள் நடக்கும். மங்களகரமான நிகழ்ச்சிகள், கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வீடு, வண்டி, வாகன யோகா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால் இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசி நண்பர்களுக்கு சுபமான மாதமாக முதல் அமையும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுக்கு நல்ல யோகம். ஏன்னா ஆடி மாதம் முழுவதும் ஆடி தள்ளுபடிங்கிற பேரில் நிறைய வியாபாரங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. அந்த வியாபாரத்தின் மூலமாக வியாபாரங்கள் அபிகரிக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ தொழில் வியாபாரம் வியாபாரம் நன்றாக இருக்க வேண்டும்னா தொழில் வளம் பெருக வேண்டும். அப்போ தொழில் வளம் இந்த வாரத்தை இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்ல யோகத்தோடு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. தொழில் வந்து சிறப்பாக இருக்கும். தொழிலாளர்களுக்கும் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ எல்லாம் வல்ல இறைவன் ஆசீர்வாதத்தால் குருவோட பார்வையினாலையும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே சுபமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பொதுவாக வந்து கிரகங்கள் வந்து பெரும்பாலும் இந்த மாதத்தில் சுக்கிர பகவான் ஒருவர் மட்டும் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி வரை பாக்கியஸ்தானத்திலும் அதன் பின்பு ஜீவனஸ்தானத்துக்கும் வருகின்றார். அதனால் பாக்கியத்தில் சுக்கிரன் உட்கார்ந்துருக்கப்ப பாக்கிய யோகங்கள் பல்கி பெருகும். அடுத்து உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. உடல் நலனில் அக்கறை செலுத்த வேண்டும். மனநலம் சற்று சீரற்ற தன்மையில் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதாவது டென்ஷன் ஆகக்கூடிய அளவுக்கு வந்து உண்டு. அதனால் கொஞ்சம் உடல்நிலைகளையும் மனநிலைகளையும் சற்று கவனமாக பார்த்துக்குங்க. மற்றபடி இந்த மாதத்தை பொறுத்தளவுக்கு நல்ல மாதம்தான். அடுத்து மாணவ செல்வங்களுக்கு இந்த மாதம் அருமையான மாதம். அதுவும் குறிப்பாக வந்து ஹையர் எஜுகேஷன் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். எதிர்பார்த்த அதாவது தொழில் சார்ந்த படிப்பு படிக்கிறவங்களுக்கும், அதே போல் அரசு தேர்வு அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கும், அரசால் பயனடையக்கூடிய யோகம் பெற்ற மாணவர்களுக்கும் இந்த மாதம் வந்து கை கொடுத்து உதவக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பெண்களுக்கு கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாக இருக்கும். இதுவரை இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் சுமூகமாக மாறி அன்பும் அரவணைப்பும் அந்யோன்யமும் கிடைக்கக்கூடிய ஒரு சுபமான மாதமாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. புத்திரபாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருக்கவங்களுக்கும், வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளை எதிர்பார்த்து காத்திருக்க பெண்களுக்கும் நல்ல சுப செய்திகள் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நிச்சயமாக பயன்படுத்திங்க. தெய்வ பலம் உங்களுக்கு வலுவாக கிடைக்கிறது. அதுலேயும் குறிப்பாக ஆடி மாதத்தில் அஞ்சு வெள்ளிக்கிழமை வருது. வெள்ளிக்கிழமைகளில் பெண் தெய்வ வழிபாடுனால உங்களுக்கு நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. குரு பார்வை இருக்கிறது. அதனால் பெண்களுக்கு யோகங்கள் உண்டு. குறிப்பாக அழகு கலை, துணி வியாபாரம், ஆடை ஆபரணங்கள் செய்கிறவங்களுக்கும், நகைத்துறை சார்ந்தவங்களுக்கும், கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் இந்த மாதம் சுபபலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தொழிலில் அபிவிருத்தி அடையக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். விருச்சிகராசி என்பவர்கள் அனைவருக்குமே விருச்சிகராசி என்பவர்கள் அனைவருக்குமே இந்த மாதம் ஒரு யோகமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. வெளிநாடு, வெளிமாநிலம், தூரதேச பயணம் செல்வ செல்பவர்களுக்கு இந்த மாதம் கை கொடுத்து உதவக்கூடிய மாதமாக அமைகிறது. இந்த மாடி ஆடி மாதத்தில் சிறப்பு என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா, இந்த ஆடி மாதம் மூன்று மற்றும் பத்தொன்பதாம் தேதிகளில் பிரதோஷ தினங்கள் வருகிறது. நந்தியம்பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு பண்ணுங்க, நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஆடி மாதம் நான்கு மற்றும் ஐந்தாம் தேதிகளில் பௌர்ணமி வருகிறது. ஆடி பௌர்ணமி விசேஷமான அமைப்பு. அவரவர் இல்லத்து குலதெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. அதே போல் எல்லோரும் எதிர்பார்த்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு, வாழ்க்கையில் மிகப்பெரிய பெருக்கு இருக்கக்கூடிய இந்த ஆடி பதினெட்டாம் பெருக்கு இந்த மாதத்தில் வருகிறது.
முன்னோர்களை வழிபடக்கூடிய ஒரு அருமையான மாதமாக ஆடி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை திதி ஆடி பத்தொன்பதாம் தேதி வருகிறது. அவரவர் இல்லத்து இறந்த முன்னோர்களை வழிபாடு செய்தீங்கன்னா திதி, தர்ப்பணம், வழிபாடு இவைகளை செய்தீங்கன்னால் முன்னோருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனை நீங்கள் பயன்படுத்திங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய சந்திராச தினங்கள் நீங்களாக மற்ற நாட்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல நாளாக தான் வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. இந்த மா ஆடி மாதத்தில் ஆடி பூரத்தன்று தாய் ஆண்டாளம்மாவுடைய அவதார திருநாள் வருகிறது. ஆண்டாளம்மா வழிபாடு பண்ணுங்க. எல்லாம் வல்ல இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கப் போகிறது. சுருக்கமாக சொல்ல போனோம்னா இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த ஆடி மாதம் ஒரு யோகமான மாதம். நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்களோ அதை பொறுத்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு சுபமான மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. என்ன பெரிய அளவுக்கு பாதிப்புகள் ஏற்படலை என்னாலே அந்த மாதம் நல்ல மாதமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொருளாதாரத்தில் ஏற்றமே காண்பீர்கள். தொழில் வளம் நன்றாக இருக்கிறது. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் சற்று கவனம் செலுத்துங்கள். தாய் வழி உறவுகளால் நன்மைகள் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு லாப பலன்கள் நிறைய கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு நிறைய பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு. அதனால் இந்த ஆடி மாதத்தை பொறுத்தளவுக்கு விருச்சிகராசி அன்பர்கள் அனைவருக்குமே சுபமும் யோகமும் லாபத்தோடு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கனால இறை அனுகிரகத்தால் இந்த மாதம் உங்களுக்கு சுபமான மாதமாக அமைய வாழ்த்துக்கள்.